வணக்கம். சற்று முன் ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன். பிரபல ரவுடி வரிச்சியூர் செல்வத்தை சுட்டு பிடிக்க உத்தரவு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்ன, அவர் வந்து இப்ப எதுவுமே தப்பு தண்டா எதுவுமே பண்றது இல்ல, ரவுடிசம் எதுவுமே பண்றது இல்ல, வரிச்சியூர் செல்வம் அவர்களை எதுக்கு சுட்டு பிடிக்க உத்தரவுன்னு சொல்லி காவல்துறையில அறிவிப்பு வந்திருக்கு அப்படின்னு எனக்கு ஒரே ஷாக்கு. உடனே நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னன்னா இந்த மாதிரி உங்களை வந்து சுட்டு பிடிக்க உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு, என்னென்ன ஆச்சு அப்படின்னா. அப்போ அவர் சொன்னாரு, இல்ல கூல் சுரேஷ், அது வந்து ஏதோ ஒரு தவறான நியூஸ், அது நான் அந்த மாதிரிலாம் எதுக்கு தான் இப்ப போறது இல்லையே, உனக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எனக்கு ரொம்ப மனசுக்கே ரொம்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. உடனே அவங்களுடைய சொந்தக்காரங்களாம் அவர் அண்ணன் தம்பி அவங்க பசங்க எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா நியூஸ் பாத்தீங்களா, என்ன இந்த மாதிரி நியூஸ் வந்திருக்கு, எங்க அப்பா தான் இந்த மாதிரி பண்றது இல்லையே, எங்க மாமா தான் இப்போ அந்த மாதிரிலாம் பண்றது இல்லையே, அவர் திருந்தி வாழ்ந்துட்டு இருக்காரு, என்னென்ன இந்த மாதிரி எங்க குடும்பத்தையே சுத்தி சுத்தி இந்த மாதிரி எதனா ஒரு ஃபேக் நியூஸ் வந்துட்டே இருக்கேனே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப, ஏன்னா அந்த வரிச்சியூர் செல்வம் அவர்கள் என் மீது ரொம்ப அலாதி பிரியம் கொண்டவர். அது நீங்க பல வீடியோ போட்டோஸ்ல எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க. நான் மதுரைக்கு போனாக்க அவரோட வீட்டுலதான் நான் தங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு கட்டளை இடுவாரு. நான் கொடுக்குற சாப்பாடு தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு கட்டளை இடுவாரு. அது மட்டும் இல்ல, இப்போ சமீப காலமாக அவர் வந்து நம்ம நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் செய்த என்னென்ன நன்மைகள் செய்துட்டு இருந்தாரோ அதற்கு ஈக்குவலாக திரு வரிச்சியூர் செல்வம் அவர்கள் அதே மாதிரி பல உதவிகள் செய்துட்டு வர்றாரு. டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் என்னென்ன உதவிகள் செய்துட்டு வந்தாரோ அதே மாதிரி நம்ம வரிச்சியூர் செல்வம் அவர்கள் மக்களுக்கு உதவிகள் செய்துட்டு வராங்க. கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயா அவர்கள் எப்படி மக்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து கல்வி கொடுக்கணுமோ அதே மாதிரி தன்னால் முடிந்த உதவியாக பல குழந்தைகளுக்கு கல்வி கட்டணம் செலுத்திட்டு வராரு. அதே மாதிரி விஜயகாந்த் ஐயா அவர்கள் எப்படி தன்னை தேடி வரவங்க சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரோ அதே மாதிரி வரிச்சியூர் செல்வம் அவர்கள் மக்களுக்கு பல உதவிகள் செய்து வராரு. அது மட்டும் இல்ல, பல குடும்பங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். அவருடைய சொந்த செலவிலேயே திருமணம் செய்து வைக்கிறார் அப்படின்ற ஒரு செய்திலாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஒருவேளை நடிகராக இருந்தால், அரசியல்வாதியாக இருந்தால் நீங்க ஒரு கிளாஸ் மோர் கொடுத்தா, இல்ல வேற எதுனா ஒரு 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 மாஸ்கோ ஏதோ ஒரு ஒரு நலத்திட்டங்கள் ஏதோ ஒன்று பண்ணாக்க உடனே போட்டோவோ வீடியோவோ எடுத்து அதை பப்ளிசிட்டி பண்ணுவாங்க. ஆனா வரிச்சியூர் செல்வம் அவர்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியலங்க. அவர் ஒரு அப்பாவியா இருக்காரு. நானே அதான் நினைக்கிறது, இந்த ஆள்லாம் எப்படிப்பா கொலையெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு எனக்கே தெரியல. ஏன்னா அவர் வந்து இந்த ரஜினி சார் ஒரு பாட்டுல சொல்லுவார்ல, மீச வச்ச குழந்தை எப்பா அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு குழந்தை உள்ளமா இருக்கிறாரு. அவரா வந்து தப்பு தண்டாலாம் செஞ்சிருப்பாரா, இல்ல வேற யாருன்னா செஞ்சு இவர் மேல பழிய போட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பால் குணம் உள்ள அந்த ஒரு மனிதனை இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு ஃபேக் நியூஸ் எல்லாம் போட்டு அவரோட குடும்பத்தையும் சரி, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து அவர் சில நிகழ்ச்சிகள் கல்யாணத்துக்கெல்லாம் போக வேண்டிய நிகழ்ச்சிகள்லாம் கூட இருந்துச்சு. என்கிட்ட போன்ல சொன்னாரு, இல்ல குல் சுரேஷே, நான் ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் வேற போனோம், இந்த மாதிரி நியூஸ் போட்டவனா எனக்கே மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயி போச்சு, அந்த திருமணத்தை நான் தான் நடத்தி வைக்கிறேன், ஆனா இந்த மாதிரி நியூஸ் போட்டதுக்கு அப்புறம் நானே எப்படி போய் தாலி எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இது வந்து எனக்கே என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா நான் அவர் கூட பயணித்துட்டு இருக்கிறாரு. இந்த நியூஸ் கேட்டோன்னா எனக்கே ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் தெரியுங்களா, அவரு வெளியில போனால், மதுரையை விட்டு வெளியில போனால், அதாவது ஓப்பனா சொல்லணும்னாக்க அவர் பாத்ரூம் போனாலும் சரி, இல்ல டாய்லெட்டுக்கு போனாலும் சரி, அந்த ரெண்டு விஷயத்தை தவிர மதுரையை விட்டு அவர் வெளியில எங்க போனாலும் உடனே காவல்துறை அதிகாரிகளுக்கு அவர் வந்து செய்தி அனுப்பிட்டு தான் போறாரு. சார், நான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்காக அங்க போறேன், ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்காக அங்க போறேன், ஒரு நலத்திட்டங்களுக்காக அங்க போறேன் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை தான் வந்து அவர் ஃபாலோ பண்ணிட்டு வராரு. அது உங்களுக்கு தெரியுங்களா? நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அவரோட போன்லாம் கூட வாங்கி பாருங்க, தெரியும். அவரு காவல்துறை அதிகாரிகளுக்கு தான், அதாவது வரிச்சியூர் செல்வம், நான் எந்தெந்த இடத்துக்கு போறேனோ உடனே இந்த இந்த லொகேஷனுக்கு நான் போறேன், இந்த விசேஷத்துக்காக போறேன். ஏனால் இனிமேலும் தான் வந்து எந்த தவறும் நட செய்து விடக்கூடாது என்பதற்காக காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு வந்து வரிச்சியூர் செல்வம் அவர்கள் செய்துட்டு வராரு. சோ அப்படி இருக்கிறப்போ அவரை பற்றி ஒரு ஒரு அவதூறான செய்தி அப்படின்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு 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 நியூஸா தான் இருக்கு. அதனால தயவு செய்து இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வெளியில வந்துச்சாங்க, அது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. அப்படி இல்லையா அவருக்கே கூட ஃபோன் பண்ணி கேட்கலாம், இது உண்மையா அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து ஓடி ஒளிராலே இல்லை, அவர் முன்னாடி எப்படி இருப்பாரோ அது தெரியல. ஆனால் இப்ப கடந்த சில நான்கு ஐந்து வருடங்களாக அவரு சினிமா பாணியில சொல்லணும்னாக்க இன்னைக்கு திருந்தி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். சரிங்களா? அவருக்கே ஃபோன் பண்ணி இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்டாக்க அவரே உண்மையா சொல்லிடுவாரு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு மனுஷன், அந்த ஒரு வரிச்சியூர் செல்வம் அவர்களை இந்த மாதிரி தவறான ஒரு ஒரு நியூஸ் எல்லாம் போட்டு இது பண்ணப்போ எனக்கே வந்து மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு நெருடலாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் மேல வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு கேஸ் வேற இப்ப நடந்துட்டு இருக்கு. அப்படி இருந்தும் அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி சுட்டு பிடிக்க சொல்றாங்களே, என்கவுண்டர் பண்ண சொல்றாங்களே, அது சரியா அப்படின்னு கேட்டாங்க கூட அவர் என்ன தெரியுங்களா சொல்றாரு? சில பேர் பண்ண சொல்றாங்களே அது சரியா அப்படின்னு கேட்டாங்க கூட அவர் என்ன தெரியுங்களா சொல்றாரு? சில பேராக இருந்தா என்ன சொல்லுவாங்க, ஐயோ சுடக்கூடாதுங்க, அவர் திருந்தி வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு தரணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும், உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் வரிச்சியூர் செல்வம் அவர்கள் என்ன சொல்றாரு, தப்பு பண்ணாக்க சுடுங்க, தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்னைக்கு நாட்டுல வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, செயின் பறிப்பு இப்படின்னு பல விஷயங்கள் நடக்குது. அதுக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படின்னாக்க சுட்டு பிடிங்க அப்படின்னு அந்த வரிச்சியூர் செல்வம் அவர்களே காவல்துறை அதிகாரிகளுக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப பாத்துங்க அவர் வந்து எவ்வளவு பெரிய ஒரு நல்ல மனுஷன் அப்படின்றது. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு தவறான செய்திகளை யாருமே பரப்பாதீங்க, சரிங்களா? இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த பொண்ணு பேர் என்ன, ஸ்ருதி நாராயணன், அந்த சீரியல் நடிகை, அந்த சீரியல் நடிகையோட வீடியோவை பயங்கரமா பயங்கர வைரல் ஆகுது.
அதுக்கு நீங்க வைரல் பண்ணி என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? அது தப்பு பண்ணது யாரோ ஒரு ஒரு ஆண் குரல் ஒண்ணு கேக்குது அந்த வீடியோல. அந்த ஆண் யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சு சம்பந்தப்பட்டவங்களை அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைக்காமல் அதை விட்டுட்டு இந்த வீடியோ வந்து எனக்கு கிடைக்கலையே, ஸ்ருதி நாராயணனோட வீடியோ எனக்கு கிடைக்கலையே, நான் புள்ளி வைக்கிறேன் கோலம் போடுறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுட்டு வரீங்களே, இதெல்லாம் எப்படி ஒரு வெக்கக்கேடான விஷயம். அது நல்ல விஷயங்களை பரப்புங்க, தப்பே இல்லை, புரியுதுங்களா? நல்ல விஷயங்களை பரப்புங்க, தப்பே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதோ ஒன்று நடந்து போச்சுனாங்க அந்த பொண்ணோட அந்த சீரியல் நடிகையோட வீடியோவை பரப்பி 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 இப்ப அந்த பொண்ணு கூனி குறுகி போயிருக்குது. ஒரு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்தப்ப கூட இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான் நீ அதை பண்ணியா இதை பண்ணியா அப்படின்னு சொல்லி இதை நான் எப்படி ஒரு ஒரு தமிழனாக இருந்து ஒரு இந்தியனாக இருந்து ஒரு பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணாம எப்படி இந்த கூல் சுரேஷ் இருப்பான் யோசிச்சு பாருங்க. உடனே நீங்க கூட சொல்லலாம், ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டவன் தானே நீ அப்படின்னு கூட சொல்லுவீங்க. அது அது என்னது உங்களுக்கே தெரியும், சில பேருக்கு தெரியும். அதை மாலை போட்டது ஒரு யதார்த்தமாக நடந்தது. கூல் சுரேஷ் வந்து எதையுமே பிளான் பண்ணி பண்றவன் இல்ல. ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஏதோ ஒரு ஒரு தவறு நடந்து விட்டது, நான் மன்னிப்பு கேட்டேன், அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சீரியல் நடிகையோட அந்த வீடியோவை, அந்தரங்க வீடியோவை நீங்க வெளியிட்டு எனக்கு கிடைக்கல எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஒரு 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 சீப்பான ஒரு வேலையை பார்த்துட்டு மனசுக்கு அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? வரிச்சியூர் செல்வம் மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களே, ஸ்ருதி நாராயணனோட வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களே. நான் உங்களை கேட்கிறேன், ஏர்போர்ட்ல போய் நின்று பாருங்க, வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருந்து செஸ் போர்டு விளாண்டவங்க, கிரிக்கெட் விளாண்டவங்க, டென்னிஸ் விளாண்டவங்க, இது இப்படி இன்னும் எவ்வளவு இதெல்லாம் கபடி, இந்த மாதிரி பல விளையாட்டு வீராங்கனைகள் வீரர்கள் நம்ம நம்ம சென்னைக்கு ஏர்போர்ட்ல வந்து இறங்கும்போது, இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கும்போது, பஸ்ஸுல வந்து இறங்கும்போது எத்தனை பேருங்க அதை வீடியோவாக எடுத்து இந்த மாதிரி நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்க, நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவங்க, நம்ம ஊரை சேர்ந்தவங்க, நம்ம உலகுக்கு பெருமை சேர்க்கறதுக்காக இந்த ஊர்ல உள்ள இந்த தம்பி, இந்த தங்கச்சி, இந்த அண்ணன், இந்த அக்கா ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஜெயிச்சு கப்பு வாங்கி வந்திருக்காங்க, மெடல் வாங்கி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வெளியில பரப்பி அந்த மாதிரி ஒரு விளையாட்டுக்கு சப்போர்ட் பண்ணி என்னங்க பண்ணிருக்கீங்க சொல்லுங்க சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு விளையாட்டு சம்பந்தமாவோ இல்ல சமூகத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாங்க அது அதை வந்து நீங்க வெளியிட்டு இந்த மாதிரி வீடியோக்களை வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு செய்யறதுக்கு எதனா ஒண்ணு பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க. அரையும் குறையும் ஆனாக்க அந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க. ஒரு காவல்துறை வந்து பொதுமக்களை அடிச்சா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க. இல்லைன்னா பொதுமக்கள் காவல்துறையை அடிச்சா அதை ஷேர் பண்ணுவீங்க. ஒரு டாக்டர் தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க. ஒரு அட்வொகேட் தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க. ஒரு ஒரு பாதிரியார் தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க. ஒரு ஒரு கோயில்ல உள்ள பூசாரி ஒரு தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க. ஒரு மசூதியில் உள்ள அந்த பாய் எதனா ஒரு தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி கெட்ட விஷயங்களை மட்டும் நீங்க ஷேர் பண்றீங்களா? நல்ல விஷயங்கள், கல்விக்காக எவ்வளவு பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, அந்த கல்வி கிடைக்காம எவ்வளவு பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ்ல எவ்வளவு பேர் தான் பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மனிதர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிருக்கீங்களா? இல்ல, வெக்க கேடு. நானும் போய் உங்களுக்கு போய் வீடியோல போய் பேசிட்டு இருக்கேன் பாருங்க, கட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்படியே நெஞ்சு கொதிக்குது இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம். அதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க கூல் சுரேஷ் வந்து இந்த மாதிரி சும்மா ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் நடிகர்களுக்கும் இவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான், பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வரமாட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படிதானே? வெக்க கேடுங்க. எல்லாத்துக்கும் வருவேன் கூல் சுரேஷ், புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் வருவேன். கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி எல்லாத்துக்கும் வரும். கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம் எல்லாத்துக்கும் வரும், புரியுதுங்களா? நன்மை தீமை எதுவுமே பார்க்க மாட்டேன். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்க அந்த இடத்துல குரல் கொடுப்பான் கூல் சுரேஷ், புரியுதுங்களா? தயவு செஞ்சு சொல்றேன், நல்ல விஷயங்களை மட்டும் எல்லாருக்கும் ஷேர் பண்ண பாருங்க, புரியுதுங்களா? நான் சொன்னா மட்டும் என்ன, நீங்க வீடியோல சொல்லுவீங்க இவர் பெருசா அது வந்துட்டார் இது வந்துட்டார். ஆமாங்க, நல்லது பண்ணாங்க நான் வந்து கேள்வி கேட்க தான் செய்வேன், கெட்டது பண்ணாலும் கேள்வி கேட்க தான் செய்வேன், புரியுதுங்களா? நல்லது பண்ணாக்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், கெட்டது பண்ணாக்க இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல தான் செய்வேன், புரியுதுங்களா? நான் அந்த மாதிரி ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் தான். நீங்க கமெண்ட்ல என்ன வேணா சொல்லிக்கங்க, புரியுதுங்களா? வெக்க கேடு இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வெளியில சொல்றது.